புத்தம் புது பொலிவுடன் MAALAINEWS.
Tindivanam அடுத்த நொளம்பூரில் புதிய டிகேபி பெட்ரோல் பங்க் அமைச்சர் பொன்முடி திறந்து வைத்தார். திண்டிவனம் அடுத்த நொளம்பூரில் டிகேபி ஏஜென்சியின் இந்தியன் ஆயில் நிறுவனத்தின் புதிய பெட்ரோல் பங்க் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தமிழக வனத்துறை அமைச்சர் பேராசிரியர் க. பொன்முடி கலந்து கொண்டு பெட்ரோல் பங்கை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் அலுவலகத்தில் குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்த அமைச்சர் பொன்முடி அவரது காருக்கு முதலில் டீசல் போட்டு துவங்கி வைத்தார். முன்னதாக பெட்ரோல் பங்க் திறப்பு விழாவிற்கு வந்த அமைச்சர் பொன்முடிக்கு டிகேபி டிரேடர்ஸின் உரிமையாளர் டிகேபி ரமேஷ் சால்வை அணிவித்து வரவேற்றார். இதில் புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான ரா. சிவா எம்எல்ஏ, செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் மஸ்தான், விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் சேகர், விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் கௌதம சிகாமணி, விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன், விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா, புதுச்சேரி மாநில திமுக அவைத்தலைவர் சிவக்குமார், புதுச்சேரி உப்பளம் சட்டமன்ற உறுப்பினர் அனில்பால் கென்னடி, பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் திருச்சி மண்டல மேலாளர் ராஜேஸ்வரன், விற்பனை மேலாளர் விஷ்ணுகிரி, மாவட்ட விற்பனை அலுவலர் நிஷாந்த் திவாரி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாசிலாமணி, சேதுநாதன், ஒலக்கூர் ஒன்றிய குழு தலைவர் சொக்கலிங்கம், விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளர் ஆனந்த் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.